நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம மிக்சடாக வந்து கலெக்ஷன் பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதை தான் பார்க்குறோம். அதனால தான் ஒரு ஆளுக்கு ஒரு பீஸ் மட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கே அந்த பீஸை வந்து நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து ஒன் ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓம் டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஓம் சாரி வேலும் மயிலும் வச்சுருக்கிற இந்த டாலர், இந்த டாலரில் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வந்து இந்த செயின் ஜாயின் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம காமிச்சிருக்க பொருள் பாருங்கள், ப்ரைஸ் பாருங்கள், மற்ற இடத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள். நம்ம ப்ரைஸ்க்கு வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸில் கொடுத்துருக்குறேன். ஒரு ஒரு பீஸ் மட்டும்தான் அதுவும் இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த செயின் பாருங்கள், பாக்ஸ் செயின் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து இதில் வந்து அழகான இந்த மயில் டாலர் ஓம், அதாவது வேல் வச்சுருக்கிற டாலர் மாட்டி கொடுக்குறோம். டாலரோட இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் சேர்த்து த்ரீ ஃபிஃப்டி. சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்குது, அதில் அதில் வாங்கிக்கலாம். அப்புறம் இப்போ இந்த காட்டுற இந்த கயிறு செயினில் பார்த்தீங்கன்னா பால் வச்சுருக்குது. இந்த பால் வச்சுருக்கிற இந்த கயிறு செயின் இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. செயின் பாருங்கள், கயிறு செயின் மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வளையம் வந்துடும். இதோட ப்ரைஸ் முந்நூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது, ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முத்து வச்சுருக்கிற இந்த முகப்பு செயின் வந்து அறநூறுவா. இது வந்து நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு பீஸ் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். எத்தனை எத்தனை பீஸ் இருக்குது அப்படின்னு அதையும் நான் சொல்லிடுறேன். முகப்பில் பார்த்தீங்கன்னா இந்த முகப்பில் வந்து அஞ்சு பீஸ் இருக்குதுன்னா ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற இந்த முகப்பு செயின் வந்து அறநூறுவா. சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம், சிக்ஸ் ஹண்ட்ரட். சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், இது வந்து பதினெட்டு இன்ச்சஸில் வந்து இந்த மாதிரி நெக்லஸ் மாதிரி டைப்பில் இருக்கிற மாதிரி இது பாருங்கள், கீழே தொங்கல் இந்த மாதிரிலாம் வந்துடும். மூணு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் வர மாதிரி வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி சாரி இரநூறுவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா எஸ்குக்கி வந்துடும். மூணு பால் அந்த மாதிரி வச்ச மாதிரி, மேலே ஒரு பால் அந்த மாதிரி வச்ச மாதிரி வந்துடும். பதினெட்டு இன்ச்சஸ் வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் இருக்குது. சரிங்களா? அடுத்து பாருங்கள் நெக்லஸ். இந்த நெக்லஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒன்றே ஒன்று மட்டும்தான் நம்ம சாமிலுக்கு வாங்கிட்டு வந்துருக்குறோம். எப்படி இருக்குது, எப்படி மூவிங் போகுதுன்னு பார்க்குறதுக்காக வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து இதை கொடுக்குறோம். இந்த ஒரு பீஸே இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பேக் செயின் எல்லாமே வந்துடும். இது வந்து உங்களுக்கு இந்த கழுத்து மாதிரி இருக்க அந்த பொம்மை கழுத்தில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்க்குறதுக்கு வந்து ஒரு அருமையாக இருக்குது. அந்த டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு இலை டைப்பில் வந்து கீழே தொங்கல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது.
மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பீஸ் வச்சு செயின் வச்சுருக்கும்போது இன்னும் அருமையாக இருக்குது. உங்களுக்கு நல்லா க்ளோஸ் அப்படியே காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த டாலர் டிசைன் அருமையாக இருக்குது. வெறும் இரநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம். டூ ஹண்ட்ரட் வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்ம சாம்பிளுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மூவிங் நல்லா போச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம வாங்குவோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் வச்சுருக்க கொடி நெக்லஸ். இது வந்து நம்ம பல டிசைனில் கொடி நெக்லஸ் வந்து ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் முன்னாடி போட்டிருந்தோம். இப்போ வந்து சிம்பிளாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கொடி நெக்லஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பீஸ் மட்டும்தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம கொண்டு வருவோம். அதே மாதிரி வேறு டிசைன் இருக்குது கொடி நெக்லஸ்ஸு, அதையும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நம்மக்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி நெக்லஸ் இருக்கிறது வந்து ரெண்டு டிசைன் இப்போதைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் இரநூத்தி எண்பது ரூபா. இதுவும் பாருங்கள், கழுத்து இல்லாமல் அந்த இதில் மாட்டி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். ஒரு சூப்பராக இருக்கும் இந்த நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி கழுத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். நம்ம கையில் எடுத்து காமிச்சா கூட எப்படி இருக்குமோ அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கழுத்துலேயும் வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நல்லா சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஒரு பீஸ் தான் இருக்குது. அப்புறம் மூவிங் போகிறத பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த ஸ்டோன் இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கல் நெக்லஸ் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பீஸ் தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வருது. எட்நூறுரூவாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். கல் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினல் கல், ஒரிஜினல் நல்லா ஒரு ஏடி கல் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். எப்படி இருக்கும் பாருங்கள். கழுத்தில் நீங்கள் மாட்டிருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். இது வந்து தங்கமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த நெக்லஸ் வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து எல்லாரும் ஐம்பொன்னா அப்படின்னு கேட்பாங்க. ஐம்பொன் கிடையாது, இதுக்கு பேர் கெட்டி ஐட்டம். சரிங்களா? இதை வந்து எல்லாரும் இதை வச்சு தான் ஐம்பொன் ஐம்பொன் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதுக்கு பேர் கெட்டி ஐட்டம். இதோட உழைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிறதுனால தான் இதை வந்து ஈஸியாக வந்து ஐம்பொன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரிங்களா? சொல்லி சேல்ஸ் பண்ணிடுறாங்க. நம்ம வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்லி உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது வந்து சிங்கிள் லேயரில் பார்த்தீங்க. இந்த ஸ்டோன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இந்த நெக்லஸ் பாருங்கள், டபுள் லேயர் வச்சு நல்லா சூப்பராக இருக்கும். கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தங்கத்துக்கு வைக்கிற கல்லே வந்து இதில் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். பாலாஜி ரெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்தில் வச்சு காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து டபுள் லேயராக இருக்கிறதுனால தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பாருங்கள் எப்படி நம்ம இது வரைக்கும் கல் ஐட்டம் இந்த மாதிரி கொண்டு வந்ததில்லை. இனிமேல் கொண்டு வரலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. பார்ப்போம் நம்ம மூவிங் இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து வேணால் நம்ம கொண்டு வருவோம். இந்த டபுள் லேயரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். சரிங்களா? சரி நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம உள்ள அதாவது நெக்லஸ் இந்த மாதிரி பார்த்தோம். இப்போ வந்து நம்ம ஜிமிக்கி கம்மல் அந்த மாதிரி வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த செயினில் வந்து இந்த ஜிமிக்கியில் வந்து செயின் தொங்கல் இருக்க மாதிரி இருக்கும். கழுத்தில் மாட்டி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் வசம் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செயின் வந்து தனித்தனி ஆட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். பீகாக் டைப்பில் கம்மல் வந்து பீகாக் டைப்பில் இருக்கும். கீழே பாருங்கள், அந்த செயின் உங்களுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட்கே கொடுக்குறோம். ஏன் டூ ஹண்ட்ரட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் இருக்கிறனால தான் அதை வந்து நம்ம டூ ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம், இப்போ வந்து டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். இது பாருங்கள், இப்போ நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். இந்த லக்ஷ்மியில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி முத்து இருக்கிறது மாதிரி கம்மல் கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு கம்மலோட திருகாணி எல்லாமே காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த த்ரீ லைன் தொங்கலோட இருக்கிறது, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரும். மேலே கம்மல் பார்த்தீங்கன்னா தனியாக டாப் வந்து தனியாக கழட்டிக்கலாம், அந்த மாதிரி இருக்கிற இந்த முத்துக்கம்மல். சரிங்களா? இதோட ப்ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது. அடுத்து பாருங்கள், இப்போ வந்து இந்த எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கம்மல் வந்து இப்போ நம்ம வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். அந்த ஸ்டோனில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிமிக்கெல்லாம் முத்துத்தொங்கல் இருக்கிற மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. கல் பார்த்தீங்கன்னா நல்லா கெம்புக்கல் வச்சு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ஃபினிஷிங் எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட ஒர்த்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கும் அந்த கம்மல். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுருள், இதில் இந்த சுருளில் வந்து ஜிமிக்கி தொங்கல் இருக்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வெறும் நூறுரூவாய்க்கு ஒரு அழகான ஜிமிக்கி வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதை வந்து காதில் மாட்டி இருக்கும்போது இன்னமும் வந்து அருமையாக இருக்கும். இது வந்து பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். நல்லா ஒரு கோல்டில் இருக்கிறது எப்படி இருக்குமோ அந்த டைப்லேயே வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஜிமிக்கி இதோட ப்ரைஸ் வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நல்லா பெரிய பெரிய கம், அதாவது ஜிமிக்கியாக வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். கம்மலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். சரி நண்பர்களே, இது வந்து கையில் எடுத்தால் அந்த அந்த மாட்டலோட டிசைன் வந்து கலைஞ்சிரும். அதனால் வந்து அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா கையில் இந்த பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஜிமிக்கி வந்து கேரளா ஜிமிக்கி. இந்த கேரளா ஜிமிக்கில் வந்து இந்த மாட்டல் இது வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். மாட்டல் வந்து திருலைன் மாட்டல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா மாட்டலும் ஜிமிக்கி எல்லாமே சேர்த்தே அப்படியே இந்த செட்டே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். த்ரீ ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் மாட்டல் அந்த இதில் வந்து ஒரு நாலு பீஸ் அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் இந்த பதினெட்டு இன்ச்சஸ் செயினில் இருக்குது. எதில் ஒரு பீஸ் இருக்குது, எதில் ரெண்டு பீஸ் இருக்குன்னு எனக்கே சரியாக தெரில. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் செயின் எல்லாமே டாலர் எல்லாமே காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டிசைன் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அஞ்சு டிசைன் எந்த டிசைன் எடுத்தீங்கனாலும் ஒரு டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா டாலரோடைய வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? செயின் மட்டும்தான் உங்களுக்கு மாற்றம் இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த செயினுக்கெல்லாம் இடையில இடையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுத்தில் போட்டிருக்கும் போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும், கோல்டு செயின் மாதிரி இருக்கும். அடுத்து இந்த இது பாருங்கள், இது எப்படி இருக்கும் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிளெயினாகவே நம்ம செயின் வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினாகவே இருக்கும். டாலர் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஓம் வச்சிருக்கிற டாலராக தான் கொடுத்துருக்குறோம். செயின் பாருங்கள், பிளெயின் செயினாகவே கொடுத்துருக்கோம். இந்த பிளெயின் செயின்லாம் பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து கோல்டில் வந்திருக்கும், பாக்ஸ் செயின் அப்படிம்பாங்க அப்போ.
நைன்டிஸ் கிட்ஸ் அவங்களுக்குலாம் தெரியும். இது வந்து அப்போ வந்து ஃபேமஸாக இருந்தது. இப்போ வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோம், சரிங்களா? அடுத்து இது பாருங்கள், இந்த செயின் திருப்பு செயின். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து செயின் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். சச்சின் செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இன்றைக்கி காமிச்சிருக்க செயின், இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சு செயின். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவும் வந்து சூப்பராக இருக்கும் இந்த செயினும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். பதினெட்டு இன்ச்சு செயின் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் இருக்குது. அது வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி செயின் தான் காமிச்சிருந்தேன். ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருந்தோம். எல்லாருமே அதுக்கப்புறம் சோ சோல்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் எல்லோரும் கேட்டிருந்தீங்க. இப்போ உங்களுக்காகவே மறுபடியும் நம்ம கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்கள் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.